அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ வந்து சூப்பு வைக்கிறேன் பாருங்கள், தக்காளி சூப்பு. என்னன்னா இதை நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுக்கலை, எல்லாம் வச்சுட்டு அப்புறமா ஒரு வீடியோ எடுப்போன்ட்டு எடுக்கிறேன். முன்னாடியே யோசனை இல்லை, இல்லைன்னா ஃபஸ்ட்லேருந்தே எடுத்துருக்கலாம். இப்போ நான் வந்து இதை எப்படி பண்ணுறேங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் பண்ணுங்கள். பைத்தம்பருப்பு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி பாத்திரத்தில் பைத்தம்பருப்பு ஒரு 50 பைத்தம்பருப்பு, நிறையா வைக்கணுன்னா 100, இல்லைன்னா 2-3 பேருக்குன்னா 50 பைத்தம்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைக்கணும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு தக்காளி பழத்தை கழுவிட்டு அதில் போட்டு அது மறுபடியும் வேக விடணும். வெந்துடும், தக்காளி பழம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு பிறகு நல்லா வந்து கரண்டியை விட்டு நல்லா கடைஞ்சிடணும். பைத்தம்பருப்பு நல்லா வெந்து தண்ணியாகிடும். தக்காளி பழமும் நல்லா வெந்து அதுவும் நல்லா கடைஞ்சி விட்டுட்டிங்கன்னா எல்லாம் இதாகிடும். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் வந்து மிளகுத்தூள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் வந்து எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் வந்து கரெக்டான அளவாக பார்த்துக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சோண்டு ஒரு 5 பல் பூண்டை தட்டி அதில் போட்டுருங்க. போட்டு இது மாதிரிக்க இந்த மாதிரி வந்துடும். இது மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து தனியாக வேறு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு, நான் கருவேப்பிலை போடலை, இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் எடுத்து நீங்கள் சூப்பில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு சூப்பில் ஊற்றிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு தேங்காய் கொஞ்சோண்டு திருவி, கொஞ்சோண்டு தேங்காய் திருவிங்க. திருவி கொஞ்சம் பால், ஒரு டம்ளர் பால் எடுத்து கொஞ்சம் ஒரு டம்ளரோ அரை டம்ளரோ ஊற்றிக்கங்க. இறக்கும்போது ஊற்றிடணும். அதை ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பாலை ஊற்றி அப்படியே இறக்கி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நான் எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ நான் தேங்காய் பால் புழிஞ்சி ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டா அவ்வளோதான் சூப்பு. இது வந்து தக்காளி சூப்பு. இது பைத்தம்பருப்பு போட்டு செய்கிறது. இது வந்து இப்போ அல்சர் புண்ணு ஒரு மாதிரி வயிறு சரியில்லாமல் இருந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா வாரத்தில் ஒரு நாள் சரியாயிடும்.
இது நான் வந்து சுருக்கமாக இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து எப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் உங்கள் வச்சு பார்க்கணுன்னா இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வைங்க. பைத்தம்பருப்பு வேக போடணும். நல்லா வெந்தும் தக்காளி வேகணும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன சேர்ப்போமோ அனைத்தும் சேர்க்கணும். பச்சை மிளகாய் அரிஞ்சு போடலாம், நம்ம எல்லாம் போடலாம். போட்டு அது மாதிரி வச்சு தேங்காய் பால்லாம் வச்சு சூப்பராக செமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.